அநேகமாக கிறிஸ்தவர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் ஏதோ ஒரு எதிர்பார்ப்புக்காக ஞானஸ்நானம் எடுத்துக் கொண்டவர்கள். அது திருமணத்திற்காகவோ, சுகத்திற்காகவோ, கட்டாயத்தினாலோ, சிலரை திருப்திப்படுத்தவோ எடுக்கும் ஞானஸ்நானங்கள் ஆகும். உண்மையாய் இயேசுவை நேசித்து எடுத்த ஞானஸ்நானங்கள் அல்ல. ஞானஸ்நானம் எடுக்கும் போது தெளிவாக இல்லாமல் போனாலும் அதன் பிறகாவது இயேசுவை நேசிக்கவும் அவர் வசனத்திற்கு கீழ்ப்படிந்து அவரோடு கூட ஐக்கியமாக இருக்கவும் விரும்பாதவர்கள் அல்லது எதிர்பார்க்காதவர்கள். இவர்களுக்கு பணம், பொருள், ஆஸ்தி, உயர்வு, அந்தஸ்து இவைகளை சார்ந்து கிறிஸ்தவ ஜீவியம் இருக்கும். வசனத்தின் அடிப்படையில் நடப்பது இவர்களுக்கு இருக்காது. அது அவர்கள் அறிந்து கொள்ளவும் விரும்ப மாட்டார்கள். ஆனால் தன்னை தேறினவர்களாக காண்பித்துக் கொள்வார்கள். இப்படிப்பட்டவர்கள் பல வருட விசுவாசிகளாகவும் இருப்பார்கள். அதிலும் ஊழியக்காரனாகவும் இருப்பார்கள். சத்தியத்தை அறிய வேண்டிய பிரகாரம் அறியாத காரணத்தினால் இவர்களுக்கு பின் வந்தவர்கள் இவர்களுக்கு முன் சென்று கொண்டிருப்பார்கள். ஆனால் இவர்களோ அதே நிலையில் பின்தங்கிய நிலையில் வாழ்வார்கள். இப்படி சத்தியத்தில் வளராமலும் ஆவிக்கேற்ற பிரகாரம் ஜீவிக்காதவர்கள் தான் சமுதாயத்தில் கிறிஸ்துவின் பெயரை கெடுக்கிறவர்களாகவும் பாவத்தில் ஈடுபடுகிறவர்களாகவும் இருப்பார்கள். இவர்களுக்கு தெய்வ பயம் இருக்காது. இவர்கள் தனது சுய முயற்சியில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை பல வருடங்களாக நான் கவனித்த பிறகு நான் தேவனிடம் கேட்டுக்கொண்ட கேள்வி, இவர்களால் எப்படி இவ்விதம் துணிகரமாய் வாழ முடிகின்றது? அதன் பிறகு எனக்கு நானே பல வருடங்களாக சொல்லிக்கொள்கிற காரியம், வாழ்க்கையில் எத்தனை நெருக்கம் வேதனைகள் அனுபவித்தாலும் உமக்கு விரோதமாய் நடப்பதும் உம்மை நேசிக்காமல் இருப்பதும் என்னால் முடியவே முடியாது ஆண்டவரே. எனக்கு தேவன் கொடுத்த சிறிய குடும்பம், சிறிய ஊழியம், இதில் நான் உண்மையாகவும் உத்தமமாக தான் கர்த்தர் அறிய வாழ்கிறேன். மேலும் வாழ விரும்புகிறேன். நான் தெரிந்து துணிகரமாகவோ வாழ்வதை ஒரு நாளும் விரும்புவதில்லை. இனி விரும்ப போவதும் இல்லை. சிறு சிறு கோபம், வாக்குவாதம் இப்படிப்பட்டவைகளில் இருந்தும் நான் வெளியே வருகிறேன். தேவன் என்னை பண்படுத்தவும் கொத்தவும் எரு போடவும் தாராளமாக அவர் கையில் நான் ஒப்பு கொடுக்கிறேன். எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதில் நான் நாள்தோறும் கருத்தாய் தேவ சித்தத்தை நிறைவேற்றி வாழ்ந்தாலே என்னுடைய வாழ்நாள் சந்தோஷமாய் முடிந்துவிட்டது.